அடர்ந்த காட்டில் ஆழகன் என்ற ஆமை வசித்தது. அவன் மிகவும் பழமையானவன், அமைதியானவன். வசந்த் என்ற முயல் அவனது நண்பன். வசந்த் எப்போதும் விரைவாக ஓடினான். ஆழகன் மெதுவாக புறக்களை உண்டான். ஒருநாள் வசந்த் சோகமாக வந்தான்.
ஆழகன், என்னால் சிவப்பு பழங்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆழகன் அவனை பார்த்து மெதுவாக சிரித்தார்.
வசந்த், நீ எங்கே தேடினாய் என்று கேட்டார். வேகமாக எல்லா இடத்திலும் என்றான் வசந்த்.
ஆழகன் சொன்னார், அவசரம் அறிவைக் கெடுக்கும். சற்று பொறுமையாக இருக்க பழக வேண்டும். வசந்த் குழப்பத்துடன் காதுகளை அசைத்தான். எதையும் கவனத்துடன் பார், என் நண்பனே.
ஆழகன் ஒரு கல் மீது அமர்ந்திருந்தான். வசந்த் ஆழகன் அருகில் ஆழகன் ஒரு கல் மீது அமர்ந்திருந்தான். வசந்த் ஆழகன் அருகில் அமைதியாக அமர்ந்தான்.
அவன் சுற்றுப்புறத்தை நிதானமாக பார்த்தான். அவனது மூக்கு அசைவதை நிறுத்தியது.
ஒரு பெரிய மரத்தின் அடியில் நிழல் தெரிந்தது. அங்கே சிவப்பு பழங்களின் கொத்துக்கள் தொங்கின.
வசந்தின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தன. ஓ, இவ்வளவு அருகில் இருந்ததா?
அவன் மெதுவாக நடந்து பழங்களை பறித்தான். வேகமாக ஓடியபோது அதை கவனிக்கவில்லை. ஆழகன் மெதுவாக தலையை ஆட்டினார். ஆராய்ந்து செயல்படுவதுதான் உண்மையான வேகம். வசந்த் பழங்களை ஆழகனுக்கு கொடுத்தான். இருவரும் அமைதியான மாலை பொழுதை ரசித்தார்கள். வசந்த் அன்று ஒரு பெரிய பாடத்தை கற்றான். ஆழகனின் அறிவு காட்டில் எப்போதும் பிரகாசர்கள். வசந்த் அன்று ஒரு பெரிய பாடத்தை கற்றான். ஆழகனின் அறிவு காட்டில் எப்போதும் பிரகாசித்தது பிரகாசித்தது.